எல்லோ எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, எப்படி வழுக்க தலையில் முடி வளர வைக்க முடியும்? இது வந்து நம்ம ட்ரை பண்ணிகிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக வளரும். இதை ஆரம்ப நிலையிலேயே நம்ம தடுத்துடலாம். ஓகேங்களா? முடியை ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கொட்டும் போதே நம்ம இதற்கான முயற்சி எடுக்கிறது ரொம்ப நல்லது. அதற்கு பற்றி தான் நான் சொல்கிறேன். சில வைத்தியங்கள் சொல்கிறேன், அது கரெக்டாக உங்கள் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் ரெண்டத்தையும் ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு நல்லா சூடு பண்ணிக்கங்க. அதோட வெந்தயம் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு இறக்கி வச்சுக்கோங்க. அந்த எண்ணெயை தொடர்ச்சியாக தலைக்கு தடவிட்டே வந்தோன்னு வச்சுங்களேன், தலைமுடி கொட்டாது, உதிர்வது ஃபஸ்ட்டு தடுத்துரும். ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா பூண்டு. பூண்டை வந்து வெயிலில் நல்லா காய வச்சிருங்க. காய வச்சுட்டு அதை நல்லா பொடி செஞ்சுட்டு அதுக்கு அடுத்ததாக அதை நான் தேன் கலந்து வழுக்க விழும் இடத்துல தடவிட்டே வந்தேன்னு வச்சுங்களேன், வழுக்க விழுந்த இடத்துல முடி நன்கு வளரும். அதுக்கடுத்ததாக பார்த்தோன்னா சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் இதை அரைச்சி சாறு எடுத்து வச்சுக்கணும். அந்த சா அந்த வெங்காய சாற்றில் வந்து ஸ்கா ஸ்கால்பில் நம்ம ம தலையில் படுற மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு அரைக்க நல்லா தேய்ச்சி விட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா ஊற வச்சிடணும். அதுக்கடுத்ததாக சீயக்காத்தூள் போட்டு நல்லா அலசிடணும். இப்படி வீக்லி ட்வைஸ் செஞ்சுட்டே வந்தோன்னாக்கா நல்ல பலன் கிடைக்கும். அதற்கடுத்ததாக பூண்டு. பூண்டு பற்களை தட்டி தேங்காய் எண்ணெயில் போட்டு கொதிக்க வச்சு இறக்கிடணும். அதுக்கடுத்து அது அதுக்கு அடுத்ததாக அது எண்ணெய் ஆறின பிறகு அந்த எண்ணெயை எடுத்து ஸ்கால்பில் மசாஜ் செஞ்சு முப்பது நிமிஷம் கழித்து நல்லா ஷாம்பு போட்டு அலசிடணும். இந்த முறையை வந்து வாரத்துக்கு ரெண்டு முறை வீக்லி ட்வைஸ் தொடர்ந்து நம்ம செஞ்சுட்டே வந்தோன்னா கண்டிப்பாக தலைமுடி உதிர்வது தடுக்கப்படும். வழுக்கை ஏற் தலைமுடி உதிர்வு தவிர் தவிர்க்கப்பட்டாலே வழுக்கை ஏற்படுவதும் தவிர்க்கப்படும். சரிங்களா? அதுக்கு அடுத்ததான் செம்பருத்தி வந்து சாதாரணமாக எல்லா வீட்லேயுமே இருக்கும் மோஸ்ட்லி. அந்த பூக்களை வந்து அரைச்சி நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெயில் போட்டு கலந்து அது ஸ்கால்பில் ப மற்றும் தலைமுடியில் படுற மாதிரி தடவிட்டே வந்தோன்னு வச்சுங்களேன், சில மணி நேரம் நல்லெண்ணெய் தேய்ச்சி ஊற வச்சுட்டு குளிச்சு குளிச்சிருங்க. தேங்காய் எண்ணெய் நம்ம ரெகுலர் யூஸுக்குனால நம்ம தேய்ச்சிக்கலாம். அப்படி அது செம்பருத்தி பூ அரைக்கலனாலும் செம்பருத்தி பூவை அப்படியே எண்ணெயில் போட்டு கொதிக்க வச்சு அப்படியே எடுத்தும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டே வந்து இது செஞ்சுட்டே வரும்போது முடி உதிர்வது குறைவதோடு நரமுடியும் தடுக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்ததான் தலைமுடி முடி கொட்டுறவங்க மறக்காம டெய்லி ஒரு அரை நெல்லிக்காய் சாப்பிடுங்க. இது கொஞ்சம் கசக்குந்தான். ஆஹ் மூத்தோர் வாக்கு முதுநெல்லிக்காய் ஆதியில் கைக்கும் பின்னே மதுரைக்கும்னு சொல்லுவாங்க. இது கொஞ்சம் கசக்கும் தான், ஆனாலும் அது சாப்பிட்ட பிறகு இந்த நெல்லிக்காய் சாப்பிட்டுட்டு தண்ணி குடிக்கும் அந்த மாதிரி உங்களோட லைஃப்பும் நல்லா இனிச்சிருக்கும். ரீசன் என்னன்னாக்கா, நம்ம முடி கொட்டின அதை நம்ம கண்டினியூஸாக சாப்பிட்டா கண்டிப்பாக நமக்கு முடி கொட்டவும் கொட்டாது, முடி நல்லா ஹெல்த்தியாக வளரும்.
ஒயிட் ஆகாது, கண்டிப்பாக ஒயிட் ஆகாது. நீங்கள் ரெகுலராக சின்ன பிள்ளையிலேருந்தே குழந்தைங்களுக்கு, அதான் அவங்க அப்பாவுக்கு வழுக்க இருந்துச்சுன்னா பேரண்ட்ஸ் மறக்காமல் குழந்தைங்களுக்கு நெல்லிக்காவை கொடுத்து பழகுங்க. அது உங்கள் குழந்தைங்களோட முடி வளர்ச்சியை பாதிக்காமல் இருக்கும், நல்லா ஆரோக்கியமாக வளர்றதுக்கு உதவி செய்யும். இந்த மாதிரி மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தவும்.